தமிழ்நாட்டில் வரலாற்றில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் மருத்துவ கட்டமைப்பு உயர்ந்துள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு பகுதிகளில் ஆரம்ப சுகாதார மைய கட்டிடப் பணிகளுக்கு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அடிக்கல் நாட்டினார். திருமுல்லை வாயிலில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பல் மருத்துவ பிரிவை அமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், ஆவடி மாநகராட்சி மேயர் உதயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் மருத்துவ கட்டமைப்பு உயர்ந்துள்ளதாக கூறினார். அரசு மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்கும் மக்களின் எண்ணிக்கை மூன்று மடங்கு உயர்ந்துள்ளதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு முழுவதிலும் இன்றைக்கு நூத்தி இருபத்தி எட்டு இடங்களில் இதுபோன்ற நகர்ப்புற சிறப்பு மருத்துவ புறநோயாளி சேவை மையங்கள் ஏற்கனவே தொடங்கி வைக்கப்பட்டது. அதை பொறுத்தவரை இன்றைக்கு மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மருத்துவமனைகளில் ஒவ்வொரு நாளும் மாலை நாலரை மணி முதல் எட்டரை மணி வரை பொது மருத்துவம், குழந்தை மருத்துவம், மகப்பேறு மற்றும் மகளிர் நலவியல், தோல் மருத்துவம், கண் மருத்துவம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம் என்று எட்டு வகையான சிறப்பு மருத்துவங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மருத்துவர்களை இன்றைக்கு தனியே நியமித்து அதற்கென்று இன்றைக்கு அந்த நூத்தி இருபத்தி எட்டு இடங்களும் மிக சிறப்பாக இயங்கி வருகிறது.